Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாளை முதல் வடக்கு கிழக்கு பகுதிகளில் மழை பெய்ய வாய்ப்பு. மன்னார் சாந்திபுரம் பகுதியில் தீ விபத்து, தீக்கிரையான வீடு. அரசு சேவையில் முப்பதாயிரம் அத்தியாவசிய காலியிடங்கள். கொழும்பில் மூடப்படவுள்ள பிரதான வீதிகள். இன்று நாட்டை வந்தடைந்த ஒரு தொகுதி உப்பு. வானில் நிகழவுள்ள அரிய வகை மாற்றம் இலங்கையர்களுக்கும் வாய்ப்பு. அத்தியாவசிய பொருட்களுக்கான தட்டுப்பாடு, உணவகங்களை மூட வேண்டிய நிலை. யாழ் கசூரினாவில் விஷப்பாசியின் தாக்கம், ஆறு பேர் மருத்துவமனையில். தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கைக்கு தெற்கு தென்கிழக்காக மிக பரந்த அளவிலான வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகியுள்ளதாக யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக முன்னரே குறிப்பிட்டபடி நாளை முதல் எதிர்வரும் பிப்ரவரி மூன்றாம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி நாளை முதல் எதிர்வரும் பிப்ரவரி முதலாம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எனினும் ஒரு சில பகுதிகளுக்கு மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அதேபோல எதிர்வரும் பிப்ரவரி இரண்டாம் தேதி முதல் வடக்கு மாகாணத்தில் மழை படிப்படியாக குறைவடையும். கிழக்கு மாகாணத்தில் எதிர்வரும் பிப்ரவரி நான்காம் தேதி முதல் மழை படிப்படியாக குறைவடையும். ஆகவே விவசாயிகள் இந்த நாட்களை கருத்தில் கொண்டு தமது அறுவடை மற்றும் அறுவடைக்கு பிந்திய செயற்பாடுகளை மேற்கொள்வது சிறந்தது என குறிப்பிட்டுள்ளார். மன்னார் சாந்திபுரம் பகுதியில் இன்று காலை குடிசை வீடு ஒன்றில் ஏற்பட்ட தீப்பரவல் காரணமாக வீடு முற்றாக எரிந்து தீக்கிரையாகிய நிலையில் மக்களின் உதவியால் தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. மன்னார் சாந்திபுரம் சிறுவர் பூங்காவிற்கு பின்பகுதியில் திடீரென தீப்பரவல் ஏற்பட்ட நிலையில் இதனை அவதானித்த மக்கள் விரைவாக செயற்பட்டதன் அடிப்படையில் தீப்பரவல் அருகிலுள்ள வீடுகளுக்கு பரவ முன்னதாக அணைக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் மன்னார் மின்சார சபை, மன்னார் நகர சபையின் தீயணைப்பு வாகனம் உடனடியாக சம்பவ இடத்துக்கு வருகை தந்ததுடன் முழுமையாக தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. குறித்த தீப்பரவல் காரணமாக எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்படவில்லை. எனினும் வீட்டில் காணப்பட்ட உடைமைகள் அனைத்தும் தீயில் எரிந்து நாசமாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை அரசு சேவையில் முப்பதாயிரம் அத்தியாவசிய காலியிடங்கள் நிரப்பப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் மாவட்டம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று அனுராதபுரம் மாவட்ட செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றது. இதன்போது பொது சேவையில் தற்போது உருவாக்கப்பட்டுள்ள சுமார் முப்பதாயிரம் அத்தியாவசிய காலியிடங்களை அவசரமாக நிரப்ப வேண்டியதன் அவசியம் குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. இது தொடர்பான நிதி ஒதுக்கீட்டுக்கான முன்மொழிவுகளை இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் சமர்ப்பிப்பது குறித்தும் பரிசீலிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக நேர்காணல்கள் தாமதமாக கூடிய காலியிடங்கள் குறித்தும் விவாதங்கள் நடத்தப்பட்டதுடன் ஒருங்கிணைந்த பொது சேவை மூலம் மனித வளங்களை நிர்வகிப்பது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. எதிர்வரும் பிப்ரவரி நான்காம் தேதி சுதந்திர சதுக்கத்தில் நடைபெறவுள்ள சுதந்திர தின விழாவிற்காக சிறப்பு போக்குவரத்து திட்டத்தை செயல்படுத்த கொழும்பு போக்குவரத்து பிரிவு நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி ஜனவரி இருபத்தி ஒன்பது முதல் பிப்ரவரி இரண்டாம் தேதி வரை ஒத்திகைகள் நடைபெறவுள்ளன. குறித்த நாட்களில் காலை ஆறு மணி முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை கொழும்பில் வீதிகள் மூடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விசேட போக்குவரத்து திட்டத்திற்கு அமைய மேற்குறிப்பிடப்பட்ட திகதிகளில் மூடப்படவுள்ள வீதிகளின் விவரம் பின்வருமாறு: கருவாத்தோட்டம் விஜயராம மாவட்டத்தில் கல்லூரி மாவத்தை திசைக்கு நுழைதல், கருவாத்தோட்டம் பௌத்தலோக மாவட்டத்திலிருந்து மெட்டிலன் பிரதேசத்துக்கு நுழைதல், கருவாத்தோட்டம் பௌத்தலோக மாவட்டத்திலிருந்து பிரேமகீர்த்தி டி அல்விஸ் மாவத்தை திசைக்கு நுழைதல், கருவாத்தோட்டம் ஸ்டான்லி விஜயசுந்தர மாவட்டத்திலிருந்து மன்ற கல்லூரி வீதி திசைக்கு நுழைதல், கருவாத்தோட்டம் சுதந்திர சதுக்க சுற்றுவட்டத்தில் இருந்து சுதந்திர சதுக்க திசைக்கு நுழைதல். இந்த வீதிகள் ஒத்திகை இடம்பெறும் காலப்பகுதியில் தற்காலிகமாக மூடப்படவுள்ளதுடன் தேவைக்கேற்ப அந்த பிரதேசத்தில் காணப்படும் அரசு நிறுவனங்கள் மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு செல்லும் வாகனங்களுக்கும் ஒத்திகையால் பாதிப்பு ஏற்படாத வகையில் வழியமைக்கப்படும் என கொழும்பு போக்குவரத்து பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆயிரத்து நானூற்றி எண்பத்தைந்து மெட்ரிக் டன் அடங்கிய முதலாவது தொகுதி உப்பு இன்று நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. உப்பை பொது நுகர்வுக்காக நாட்டிற்கு இறக்குமதி செய்வதற்கு சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் இவ்வாறு முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாட்டில் சமீபத்தில் ஏற்பட்ட சீரற்ற வானிலையால் உப்பு தொழில்துறையில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் நாட்டின் உப்பு நுகர்வு தேவைகளை பூர்த்தி செய்ய போதுமான உப்பு இல்லாமையால் முப்பதாயிரம் மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியது. எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்தியாவிலிருந்து உப்பு இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் ஆகிய ஆறு கிரகங்களின் அரிய சீரமைப்பு இந்த நாட்களில் வானில் நடைபெற்று வருகின்றது. ஜனவரி இருபத்தி ஒன்பது மற்றும் பிப்ரவரி நடுப்பகுதி வரை சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு தொண்ணூறு நிமிடங்களுக்குள் இந்த வான அணிவகுப்பை சிறப்பாக காணலாம் என்று கொழும்பு பல்கலைக்கழகத்தின் இயற்பியல் துறையின் வானியல் மற்றும் விண்வெளி விஞ்ஞான பிரிவின் பணிப்பாளர் பேராசிரியர் சந்தன ஜெயரத்ன தெரிவித்துள்ளார். இந்த நாட்களில் ஆறு கிரகங்களின் அரிய சீரமைப்பின் கண்கவர் காட்சியை அவதானிக்க முடியும். வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் ஆகிய கோள்கள் இவ்வாறு அவதானிக்கப்படுவதாகவும் வெற்றுக்கண்ணால் பார்க்கக்கூடிய அளவுக்கு பிரகாசமாக இருப்பதை காண முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தையில் பொருட்களுக்கு நிலவும் தட்டுப்பாடு காரணமாக உணவகங்களை மூட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக உணவு உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். தேங்காய், அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் பலவற்றுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடுகின்றனர். எல்லா உணவுப் பொருட்களுக்கும் தேங்காய் பயன்படுத்தப்படுகிறது. தேங்காயின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளது. சில இடங்களில் அதிகூடிய விலைக்கு வாங்குவதற்கு தேங்காய்கள் இல்லை. எனவே இதற்கு உரிய தீர்வை பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உணவக உரிமையாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் காரைநகர் கசூரினா கடலில் நீராடிய ஆறு பேர் நேற்றைய தினம் விஷப்பாசி தாக்கத்தினால் பாதிக்கப்பட்ட நிலையில் காரைநகர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றதாக கூறப்படுகின்றது. கசூரினா சுற்றுலா மையமானது தினமும் பலரும் வந்து போகும் இடம். யாழ்ப்பாணம் செல்லும் சுற்றுலா பயணிகள் கசூரினா கடற்கரைக்கு செல்லாமல் திரும்புவதில்லை எனலாம். இந்நிலையில் கசூரினா கடலில் நீராடிய ஆறு பேர் விஷப்பாசி தாக்கத்துக்குள்ளாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. காரைநகர் பிரதேச சபையின் ஆளுகைக்குள் காணப்படுவதால் இது குறித்து காரைநகர் பிரதேச சபையின் செயலாளர் கூறுகையில், விஷப்பாசி தாக்கி ஆறு பேர் காரைநகர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக எனக்கு தெரியப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் தான் நான் காரைநகர் பொது சுகாதார வைத்திய அதிகாரிக்கு இது குறித்து தெரியப்படுத்தினேன். அந்த வகையில் விஷப்பாசியினை ஒழிப்பதற்கு வினாகிரி வாங்கி தருமாறு கோரிய நிலையில் நான் அதனை வாங்கி கொடுத்தேன். கடந்த நாட்களில் இவ்வாறான தாக்கம் எவையும் இடம்பெறவில்லை என கூறிய அவர், திடீரென விஷப்பாசி தாக்கம் இடம்பெற்றதாகவும் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.